விதிகளை மதிக்காத நிறுவனங்களை இனி தமிழ்நாட்டில் அனுமதிக்க முடியாது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. எண்ணூர் பகுதியில் கோரமண்டல் தொழிற்சாலை அமோனியம் வாயு கசிவு ஏற்பட்ட விவகாரம் தொடர்பாக தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்த நிலையில் விதிகளை மதிக்காத நிறுவனங்களை இனி தமிழ்நாட்டில் செயல்பட அனுமதிக்க முடியாது என்று மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மேலும் விவரங்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், இந்த வழக்கு தொடர்பான முழு விவரம்.
சென்னை எண்ணூர் பகுதியில கோரமண்டல் தொழிற்சாலையில கடந்த 2023 டிசம்பர் 26ஆம் தேதி இரவு அமோனியா வாயு கசிவு ஏற்பட்ட விவகாரம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் நீதித்துறை உறுப்பினர் நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா, நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் அமர்வு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தரப்புல அந்த அமோனியா கசிவுக்கான காரணம் குறித்து ஆய்வு செய்ய நீரி, ஐஐடி, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சிபிசிஎல் கொண்ட குழு அமைக்கப்பட்டதாகவும், குழு அறிக்கையில கடந்த 25 ஆண்டுகளாக ஒரே குழாயில அமோனியா எடுத்து சென்றதே கசிவுக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்தது என தெரிய வந்துள்ளதாக அவர் கூறப்பட்டது. மேலும் அந்த பகுதியில் வேற எந்த நிறுவனங்களும் எண்ணூரில் இல்லாத போது கோரமண்டல் நிறுவன விபத்துக்கான பொறுப்பை ஏற்க மறுக்கிறது என்றும், கோரமண்டல் நிறுவனம் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க தவறிவிட்டதே விபத்துக்கான காரணம் எனவும் புகார் தெரிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம மேலும் அந்த கசிவை தடுக்க நிறுவனத்தின் உள்ளே மட்டும் தானியங்கி கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும், மற்ற பகுதிகளில் தானியங்கி கருவிகள் பொருத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அமோனியா கசிவு காரணமான அந்த கோரமண்டல் போன்ற விதிகளை மதிக்காத நிறுவனங்களை தமிழகத்தில் இனி அனுமதிக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இதற்கு கோரமண்டலம் தரப்புல அந்த நிறுவனம் சார்பில் என்ன தெரிவிக்கப்பட்டது என்றால், 96ஆம் ஆண்டு முதல் இந்த இயங்கி வருவதாகவும், நிறுவனத்தில் இது போல விபத்துகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும், பாதுகாப்பு நடவடிக்கையாக 35 தானியங்கி கருவிகள் நிறுவனத்தின் உள்ளே அமைக்கப்பட்டுள்ளதாகவும், 150 ஒலி எழுப்பான்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அதனால மாசு கட்டுப்பாட்டு வாரிய அறிக்கைக்கு அந்த பதில் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி அமர்வு முன்னெச்சரிக்கையின்படி, அதாவது விதிகளின்படி அந்த நிறுவனம் செயல்படவில்லையா, விபத்து ஏற்படும் போது தானியங்கி வசதி செய்யப்பட்ட அது செயல்பாட்டில் இருந்ததா, நிறுவனத்துக்கு இந்த வெளியில இந்த தானியங்கி செயலிழப்பு கருவி இல்லையா என்பது குறித்தெல்லாம் அந்த கோரமண்டல் நிறுவனம் விளக்கம் அளிக்க உத்தரவிட்டு இந்த விசாரணை மார்ச் 5ஆம் தேதிக்கு அந்த அமர்வு ஒத்திவைத்திருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.